வடக்கு ராஜ வீதியில் அறுபத்தி ஆறு ஆண்டு காலமாக வாடிக்கையாளர்கள் மற்றும் புதுக்கோட்டை வாழ் மக்களின் நம்பிக்கை நன்மதிப்பை பெற்று கைராசியுடன் இயங்கி வந்த ஷண்முகநாதன் ஸ்டோர் இன்று எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் தெற்கு நான்காம் வீதியில் பர்னிச்சர்களான பிரத்யேக புதிய கிளை நிறுவனத்தை திறந்திருக்கிறது. ஷண்முகநாதன் ஸ்டோரின் எலைட் பர்னிச்சர் டிவிஷன் என்ற பெயரில் இன்று இனிதே துவங்கப்பட்டது. இந்த விழாவில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மற்றும் நா வ சீதா ராமநாதன் தலைவர், மூவர் நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அர்ப்பணிப்பு குழு கழகம் புதுக்கோட்டை, தேனால் சுப்பிரமணியன் தாளாளர் வைரம்ஸ் பள்ளி மற்றும் வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள், நண்பர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாம புதுக்கோட்டை ஷண்முகநாதன் ஸ்டோர்ஸில் இருக்கோம். ஆல்ரெடி அறுபத்தி ஆறு வருஷமாக பாரம்பரியமாக ஃபர்னிச்சர் ஷோரூம்ஸ் புதுக்கோட்டையில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவாக யூனிக்கான ப்ராடக்ட்ஸ்க்காக எலைட் ஃபர்னிச்சர் ஷோரூம்ஸ் இன்னைக்கு ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த ஃபர்னிச்சர் ஷாப்லேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது. இன்னைக்கு இந்த ஹேண்ட்லூம் ஃபர்னிச்சர்ஸ் ஷண்முகநாதன் ஸ்டோர்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். இது பியூர்லி ஹேண்ட்மேட், உங்களுக்கு கஸ்டமைஸ்லாகவும் கிடைக்கும். எல்லா சைஸ் அண்ட் கலர்ஸில் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கயிறு கட்டில்ன்றது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே பாரம்பரியமாக இருக்கிற பொருள் தான். அதை நம்ம எவ்வளோ ரீசன்ஸ்னால மறந்துட்டோம். இன்றைக்கி அதை நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸுக்காக திரும்ப கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே கையிலே செய்கிறோம். நீங்களே பார்க்கலாம், எல்லா கலர்ஸ், சைஸ், வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு வீட்டில் உபயோகப்படுத்துகிற மேட்ரஸ்க்கு பதிலாக நீங்கள் டைரெக்டாகவே இந்த கட்டிலில் படுக்கலாம். வெறும் பிளாங்கெட் மட்டும் போட்டே யூஸ் பண்ணலாம். இது திவான் டைப்ல இருந்து டீபாயிலேருந்து சோஃபா செட், சேர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைசபிளாக கிடைக்கும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். புதுக்கோட்டையில் பாரம்பரியம் மிக்க ஷண்முகநாதன் ஸ்டோர்ஸ் அறுபத்தி ஆறு ஆண்டு காலமாக மக்களுக்கு சேவையாற்றி வருகின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை நேர்த்தியாகவும் தரத்துடனும் செய்து வருவதால் வெற்றி பெற்று இதுவரை மக்களுக்கு நல்ல பொருட்களை, விலையை பற்றி எப்படி இருந்தாலும் அந்த விலையும் அதே மாதிரி அவங்களுடைய தரத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் இவ்வளோ நாள் பிஸ்னஸ் பண்ணதுனால இவ்வளோ ஆண்டு காலம் வந்திருக்காங்க. நம்மளுடைய குடும்ப நண்பர், அதாவது என்னுடைய தந்தையாருடைய நெருங்கிய நண்பர் அழகப்பா ஸ்டுடியோ அழகப்பண்ண, அவங்களோட சன் அருணாச்சலம், அவங்களுடைய மாப்பிள்ளை செந்தில்நாதன். ஸோ ஒரு மூன்று தலைமுறை பாரம்பரியமான நட்போடு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இன்னைக்கு தஞ்சா புதுக்கோட்டையில் இந்த ஃபர்னிச்சர் டிவிஷனை அவங்களுடைய விரிவாக்கம் செஞ்சுருக்காங்க. அது வெற்றி பெற்று நல்ல முறையில் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த ஊர் மக்களுக்கு என்ன தேவையோ அவர்கள் கேட்டுக்கிட்டதுக்காக ஒரு ஷோரூமே புதுசாக திறந்திருக்காங்க. இங்கே இப்போ வந்து பார்த்ததுல நம்மளுடைய அவங்க வச்சிருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நல்ல தரமான பொருட்களாக இருக்கிறது. அதே மாதிரி புதுசாக முன்னாடி வச்சுருக்காங்க கைத்து கட்டில், அதே மாதிரி சோஃபா முதற்கொண்டு எல்லாமே கயிறால் செய்யப்பட்ட ஒரு வித்தியாசமான இதை பார்த்தோம். ஸோ அதுவும் அதே மாதிரி இன்னும் புதிய வரவுகளுடன் இந்த கடை வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.